வணக்கம் சார்.
வணக்கம்.
congress கட்சியினுடைய மூத்த தலைவர் EVKS elangovan உடல்நலக்குறைவால் இன்னைக்கு காலமாகி இருக்கிறார். அவரை வந்து நம்ம இந்த அண்மை காலங்களில் பார்க்கும்போது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், கார்த்தி சிதம்பரம் பேட்டிக்கு ரியாக்ட் பண்றது, இப்படிதான் பார்த்துருப்பாங்க இப்போ அரசியலை கவனிக்கிறவங்க. ஆனால் அவருக்கும் ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்கு அரசியலில். அவருடைய அரசியல் பின்னணி என்ன சார்? எங்க இருந்து அவர் ஆரம்பிச்சார் அரசியல் பயணத்தை?
இங்கே பார்த்தீங்கன்னா பெரியார், ஈரோடுனா பெரியார், பெரியாருடைய ஃபேமிலியில் வந்த ஒரு தலைவர். பெரியாருடைய அண்ணன் மகன் தான் சம்பத்து. சம்பத் யாருன்னா இவங்க எல்லாருமே திமுகவில் இருந்தவங்க, இது திகாவில் இருந்தவங்க. சம்பத்து, அண்ணா, மற்ற எல்லாருமே ஒரு கட்டத்தில் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குறாங்க. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் உருவாக்குனதில் அண்ணாக்கு இணையான தலைவர் யாருன்னா ஈவேகி சம்பத். அப்போ ஈவேகி சம்பத் வந்து அதாவது அன்னைக்கு இருந்த தலைவர்கள் அண்ணாக்கு ஈக்குவல். அந்த திராவிட முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு ஒரு ஆண்டு முன்னால் பிறந்தவர் தான் EVKS. அப்போது அந்த அந்த இது தொடருது. என்ன EVKS சம்பத்துக்கும் EVKS இளங்கோவனுக்கும் என்ன ஒரு ஒற்றுமைனா, ரெண்டு பேருமே ராசி இல்லாத ராஜாக்கள். அவங்க அரசியல் வாழ்க்கை வந்து பரபரப்பான ஒரு அரசியல் வாழ்க்கை. ஆனால் பார்த்தீங்கன்னா ராசி இல்லாத ராஜாக்கள்னு சொல்லலாம். அதிகபட்சமாக EVKS பதவின்னு பார்த்தீங்கன்னா அந்த 5 வருடம் 2004 to 9 மத்திய அமைச்சராக இணையமைச்சராக இருந்தது தான். மற்றபடி பெருசாக அவர் பல தேர்தலில் தோற்றுருக்கார். கிட்டத்தட்ட EVKS சம்பத்தும் அப்படி தான். அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய தலைவர், திமுகவில் உருவாக்குனதில் அவர் ஒரு ஆள். ஆனால் இந்த அண்ணாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மற்ற தலைவர்கள்லாம் அண்ணாவுக்கு எதிராக இவர் திருத்தும்போது ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு, அப்புறம் அவங்க வெளியில் வராங்க. அண்ணா, இவர் சிவாஜி கணேசன் கூட அப்புறம் இணைகிறாரு, கண்ணதாசன், இவங்கெல்லாம் வந்து தமிழ் தேசிய கட்சி தான் நினைக்கிறேன் பேர், கட்சி உருவாக்கி வெளியில் வராங்க. அதனால் அவர் சம்பத்து அதுக்கப்புறம் பெருசாக வந்து பண்ண முடியல. இருக்கிறாங்க, அப்படியே ஒரு பெரிய அளவில் இது பண்ண முடியல. அந்த மாதிரி அந்த வழியில் வந்ததுனால இப்போ சிவாஜி கணேசன் அந்த கட்சியிலலாம் இருந்தார். அப்புறம் congress உக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. சிவாஜி கணேசனுடைய அந்த ஒரு இது வந்து அவர் அப்படியே சிவாஜி கூட ட்ராவல் பண்ணுறாரு. இவர் evks elangovan Sivaji கணேசனை நடிகராக ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அப்படியே ட்ராவல் பண்ணுறாரு. congress மாணவர் அணி அப்படி போயிடுறாரு. திராவிட பாதையிலேருந்து அப்பா தமிழ் தேசிய பாதை, தமிழ் தேசியம் கலந்த திராவிட பாதை, இவர் தேசிய பாதைக்கு congress பாதை.
சிவாஜி மூலமாக தான் congress குள்ள வராரு அவர்.
சிவாஜி மூலியமாக.
ஓ,
சிவாஜி தான் அவருக்கு ரொம்ப நெருக்கம் அப்படின்றது தான் இது. எந்த அளவுக்கு நெருக்கம்னு பார்த்தீங்கன்னா 87 84 தான் இவர் சத்தியமங்கலத்தில் முதல் தடவையாக எம்எல்ஏ ஆகுறாரு. 87 வரைக்கும் தான். அது கூட ஒரு குறுகிய காலம்தான். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதுவும் இது இல்லை. அப்போ சிவாஜி கணேசன் வந்து congress கூட, congress அதிமுகவுக்கு ஆதரிக்காமல் ராஜீவ்காந்தி ஒரு கேம் விளையாடுவார். அதனால் வெறுப்பாகி சிவாஜி கணேசன் வெளியே வந்துடுவார். ஜா அணி ஆதரிக்கிறதுக்காக தமிழக முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிப்பார். அந்த கட்சியில் இவர் தன்னை நினச்சிக்குவார். Congress லேருந்து பிரிஞ்சு வந்து இவரும் சிவாஜி கூடயே தான் ட்ராவல் பண்ணுவார். சிவாஜி கணேசன் தலைவராக இருந்தப்போ கூட இவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு இதுவாக இருந்தவர், சிவாஜி கூடயே இது இருந்தவர். அப்போ பவானி சாகரில் இங்கே நின்று கிட்டத்தட்ட ஜெயிக்கல. அப்புறம் மறுபடியும் ஒன்றுபட்ட congress அதுன்னு வரும்பொழுது அப்படியே இணைஞ்சு இது பண்ணுறாரு. என்னன்னா நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, Congress உடைய இக்கட்டான காலகட்டத்தில் லீடராக இருந்து Congress ஐ பேசு பொருளாக மாற்றினவர்.
இந்த 2G காலகட்டத்துக்கு பிறகு சொல்றீங்களா?
2G காலகட்டத்திலும் சரி, மூப்பனார் 96ல் விலகின பிறகும் சரி. இப்போ congress ஒன்றுமே கிடையாதுல்ல. மூப்பனார் தமாக ஆரம்பித்து திமுகவோட இணைஞ்சி அங்கே போயிட்டாங்க.
பெரிய அளவுக்கு அங்கே போயிட்டாங்க தலைவர்கள் எல்லாம்.
அப்போவும் இவர் 98ல் இவர் தலைவராக இது பொதுச் செயலாளர்னு நினைக்கிறேன், நான் தலைவர் நினைக்கிறேன். அப்போவும் வந்து அவர் அந்த ஸ்டஃபனாக நின்று Congress க்கான இதெல்லாம் பண்ணார். jayalalithaa ஆட்சி காலத்துலேயும் சரி, கூட்டணி இருந்த காலத்துலேயும் சரி, திமுகவோட கூட்டணி இருந்து இவர் மத்திய அமைச்சராக இருந்த போதும் சரி, எதையும் பார்க்க மாட்டார். எனக்கு என்னன்னு அவர் வாட்டில் அடித்து நவுத்துவார் அப்படின்னு ஒரு பேச்சும் அவருக்கு ஒரு இதுவும் உண்டு.
மனதில் பட்டதை பேசக்கூடியவரா?
மனதில் பட்டதை பேசக்கூடியவர், வெளிப்படையானவர், எல்லாரோடையும் அந்த கட்சி மாச்சரியம் பார்க்காமல் பழகக்கூடியவர்,
இன்னைக்கு கூட தமிழிசைலாம் அவ்வளோ தூரம் அவரை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க.
என்ன ஒருமையில் பேசக்கூடிய தலைவர். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே பழகுனால என்ன ஒருமையில் எங்கேயும் பேசக்கூடியவர். சில நேரம் ஏன் congress வர மாட்டேன்னு கூட என்னை கேட்டு இது பண்ணியிருக்காரு. சில டைம் கட்சி கொள்கைகள் மாறுபடும் பொழுது நான் அவர் என்னை விமர்சித்த பொழுது தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னப்போ அதை ஒத்துக்கிட்டு அதை ஏற்றுக்கொண்டவர் அப்படின்னா தமிழிசை சொன்னாங்க. பாலகிருஷ்ணனும் அதே தான் சொன்னார். உடம்பு சரியில்லாமல் கூட வந்து ஒன்று விசாரிச்சார், இது பண்ணாருன்னு. அது ஒரு இது. எனக்கு என்னன்னா தமிழக அரசியலில் அதிரடி தலைவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பட்டுன்னு யாரும் சொல்கிறது வந்து evks elangovan தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய அதிரடி தலைவர். யார் இருந்தாலும் எதையும் பார்க்க மாட்டார். கூட்டணி கட்சி தானே, நம்ம கொஞ்சம் இது பண்ணுவோன்னு. இப்போ வந்து இப்போவே Congress குள்ளேயே பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை ஒரு கருத்தை வைக்கும் போதே மேடையில் அவரோட டிஃபர் ஆகுறாரு. கூட்டணியில் இருக்கிறோம், நம்ம இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி டிஃபர் ஆகுறாரு. என்ன ஒரு சோகம்னா போன வருஷம்தான் அவருடைய மகன் இறந்தார். ஓராண்டுக்குள்ளே இவருடைய இழப்பு. ஈரோடுன்ற தொகுதி வந்து 5 ஆண்டுக்குள் 3வது எம்எல்ஏவை சந்திக்க போகிறாங்க, வாக்காளர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதும் ஒரு பெரிய சோகம். மிகப்பெரிய தலைவர், தான் இருந்த காலகட்டத்தில் Congress க்கு மரியாதை. jayalalithaa வந்து மிகப்பெரிய,
அதுதான் நான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ EVKS அப்படின்னு சொன்னாலே மனதில் பட்டதை பேசக்கூடியவர், தைரியமாக பேசுகிறவர்கள்லாம் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஜெயலலிதாவுக்கும் அவருக்குமான அந்த வார்த்தை போர், அவங்க ஒரு அறிக்கை விட்டாங்க, பதிலுக்கு இவர் கொடுத்த அறிக்கை அந்த நேரத்தில் நடந்தது எனக்கும் ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது. நிறைய இடங்கள்ல அவரோட உருவ பொம்மையெல்லாம் கொளுத்தி அதிமுகவினர் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணாங்க. அப்போ என்ன நடந்தது சார்?
அதாவது jayalalithaa Sonia காந்தியை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க Congress ஐ. சோனியா காந்தியை விமர்சனம் பண்ணுறப்போ அவங்க ஒரு பேர் வச்சு இந்த இது கிறிஸ்டியன் பேரை வச்சு அவங்க ஒரு விமர்சனம் பண்ணும்பொழுது இவர் அதுக்கு ஏற்ற மாதிரி பட்டுன்னு ஒரு இது கொடுத்தாரு. இவர் ஒரு பேர் வச்சு இவங்களை கூப்பிட ஆரம்பித்து இது பண்ணது. பொதுவாக ஜெயலலிதாவுடைய அரசியலை கலைஞரை தவிர யாரும் பெருசாக இது பண்ண மாட்டாங்க. கலைஞரே கூட கொஞ்சம் சாஃப்ட் அரசியல் மாதிரி தான் இருந்தது ஜெயலலிதா கிட்ட. ஆனால் இந்த மாதிரி அதிரடி அரசியல்னு, அதுவும் ஒரு கட்சி, சின்ன கட்சி, congress பேர் இயக்கம் தான் அவர் சொல்லுவார். இருந்தாலும் நீங்கள் எண்ணிக்கை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன கட்சி.
இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்றீங்க
அதோடைய தலைவர்கள் பெரும்பாலும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல தலைவர்கள் அதிமுகவோட கூட்டணியில் இருந்தப்போ அதிமுகவே மாறி போனார்கள். திமுக கூட்டணியில் இருக்கும்போது திமுகவே மாறி போனார்கள். ஆனால் எந்த கட்சியோட இருந்தாலும் காங்கிரஸ்ன்ற அந்த அந்த இது ஈரோடு பெரியாருடைய அந்த தன்மானம்னு சொல்லலாம், சம்பத்துக்கிட்ட இருந்த அந்த இது தொடர்ச்சி சுயமரியாதை இவர்கிட்டையும் அது அது இருந்ததுன்னு சொல்லலாம்.
சுயமரியாதை
அந்த அதிரடி பேச்சுகள் அது வந்து பெரிய ஜெயலலிதா எதிர்க்கிற தலைவர்னு அப்படிதான் இவர் ரீச் ஆனார். ஏன்னா இவர் 84லலாம் ஒரு பெரிய லீடர்லாம் அவ்வளோ அளவுக்கு தெரியாது. வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு அடையாளம் காட்டினவர் ஒருத்தர், திண்டிவன ராமமூர்த்தி சோனியா காந்திகிட்ட அறிமுகப்படுத்தினார்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சோனியா காந்தியுடைய இவருடைய அதிரடி மற்றெல்லாம் சோனியா காந்தி பிடிச்சி போகிறப்ப தான் இவரை பொதுச் செயலாளர் ஆக்குறாங்க, அப்புறம் தலைவராக்குறாங்க. அப்போ இவர் வந்து சிவாஜி கணேசனுடைய சிவாஜி மேலே ரொம்ப பிரியம் அவருக்கு. சிவாஜி கணேசன் congress விட்டு விலகின பிறகு கூட ஒரு சிவாஜி கணேசனோட பெரிய தொடர்பில் இருந்தார். அவர் எப்போதும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் இவர். அப்போ இவர் அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டார். காங்கிரஸ்குள்ளேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மென்மையான அரசியல் இல்லை ஒரு சம்பிரதாய சடங்கு அரசியல் இதுக்கெல்லாம் அடங்கக்கூடிய ஆள் கிடையாது. நீங்கள் என் தலைவி திட்டுறீங்களா, நாங்கள் அதே மாதிரி திட்டுறோம் பாரு அப்படின்னு நீங்கள் இந்த சீமான்லாம் பண்ணுறாருல அந்த மாதிரி ஒரு அதிரடி அரசியலை காங்கிரஸ்குள்ளேருந்து பண்ணவர். அதனால congress மட்டும் இல்லை, அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் நீங்கள் இவர் பேட்டினால ஒரு பத்திரிகையாளர்களுக்கு பெரிய ஒரு இதாக இருக்கும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வருகின்ற காலகட்டம் அது. ஆனால் இன்னைக்கு அவர் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு அவர் மீடியாக்களுடைய நாயகனாக பெரிய லெவலில் சமூக வலைதளங்கள்ல அவருடைய பேச்சு எல்லாமே பெருசாக இதாக இருக்கும். அன்றைய காலகட்டத்தில் இந்த சமூக வலைதளங்கள் சமூக ஊடகங்கள் இல்லாத காலகட்டம் இல்லை.
இந்த அளவுக்கு பெரிய வளர்ச்சி இல்லை.
அதனால் ஆனாலும் evks elangovan ஒரு பேட்டி கொடுக்குறாருன்னா எல்லாம் கவனிப்போம், இன்னைக்கு ஏதோ இருக்குது, லீடு இருக்குது அப்படின்னு. அதனால் அந்த அவங்கள பற்றி அவங்க பேரை சொல்லி விமர்சனம் பண்ணது, அவரை கைது பண்ணுற அளவுலாம் போச்சு. அவர் வீட்டுக்கு போலீஸ் போகணும், அவரை இன்னைக்கு கைது பண்ண போகிறாங்க அந்த அளவுலாம் போச்சு. அந்த அளவுக்கு டஃப் கொடுத்தவர் ஜெயலலிதாவுக்கு டஃப் கொடுத்த தலைவர் லீடு கூட நீங்கள் போட்டுக்கலாம். அந்த இது ஒரே தலைவர்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். இன்றைக்கி வீரம் பேசுகிற எல்லாரும் ஜெயலலிதா முன்னாடி சட்டசபையில் எப்படி வந்து உக்காந்தாங்க நாங்கள் பார்த்துருக்கோம். எச்ச முழுங்கின்னு வந்து எப்படி உக்காந்தாங்க, அவங்க எந்திரிச்சு நின்று பேசுனா எப்படி இருந்தாங்க. ஆனால் இவர் அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் கேட்டால் பட்டுன்னு பதில், எதை பற்றியும் கவலைப்படாத. அதனால ரொம்ப வழக்கெல்லாம் வந்துச்சு அவர் மேலே, பிரச்சனைலாம் சந்திச்சார். ஆனாலும் பயப்பட மாட்டார். அது எனக்கு தெரிஞ்ச அந்த ஜீன், அந்த டிஎன்ஏ தொடர்ச்சின்னு தான் நான் நினைக்கிறேன். தமிழக அரசியலில் குறுகிய காலத்தில் திரும்பி பார்க்க வைத்த தலைவர்.
அதுக்கப்புறம் வந்த தலைவர்கள்லாம் கூட பெருசாக இதாகல. அதனால் வேறு லெவலில் வரும்.
இப்போ இவருடைய மறைவு ஒரு பக்கம் எல்லாருக்குமே அரசியல் அரங்கத்தில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பெரிய இழப்புன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ அரசியல் களத்தில் அடுத்தது இந்த தொகுதி பற்றின ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். ஏன்னா அந்த மக்களுக்கான நலத்திட்டங்கள்லாம் போய் சேரணும். அப்போ அங்கே இடைத்தேர்தல் நடக்குமான்ற ஒரு கேள்வி. ஏன்னா இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஏறத்தாழ ஒரு 1.5 வருஷம் இருக்குது.
1.25 ஆண்டுகள் மேலே இருக்குது,
அப்போ அங்கே முதல்ல இடைத்தேர்தல் வருமாங்க?
வரும். ஏன்னா 6 தொடர்ச்சியாக இருக்கக்கூடாதுன்றதுனால 6 மாதத்துக்குள்ளே நடத்தி ஆகணும். நடத்திடுவாங்க எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் பெரும்பாலும் ஏன்னா 1.25 ஆண்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமலாம் ஒரு தொகுதி இருக்கக்கூடாது. 6 மாதம் அப்படி இருக்குன்னா ரைட்டு அப்படின்ட்டு ஏதாவது பண்ணிட்டு பண்ணுவாங்க. இது கிட்டத்தட்ட 1.25 வருஷம் மேலே இருக்குது. அதனால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப திரும்ப மூன்றாவது முறையாக விக்கிரவாண்டியும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுவார், அவர் இறந்துருவார் அப்படின்னு. அதனால் ஒரு அந்த தொகுதி அந்த மாதிரி இது. congress கொடுக்குறாங்களா இல்லை திமுக நிற்கிறதா அப்படின்றது ஒரு இது. பெரும்பாலும் congress கொடுக்க தான் வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எதிர்கட்சிகள் போட்டியிடுவாங்களா? ஏற்கனவே அவங்க விக்கிரவாண்டி தேர்தலையே அதிமுக நிற்கலை, நாம் தமிழர் போட்டிட்டாங்க, தவெகவும் அந்த நேரத்தில் கட்சி தொடங்கி வந்தாலும் அவங்களும் போட்டியிடல. இந்த முறையும் அப்படிதான் இருக்குமா, இல்லை எப்படி போகும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் ஒரு முன்னுதாரணத்தை அதிமுக உருவாக்கிட்டாங்க. இடைத்தேர்தலில் நீங்கள் இல்லாத இதெல்லாம் பண்ணுவீங்க, அதனால் நாங்கள் புறக்கணிக்கிறோம். அப்போது அது என்ன விக்கிரவாண்டிக்கு மட்டும் ஈரோடுக்கு இல்லையா அப்படின்ற கேள்வி வரும். ஆனாலும் ஈரோடு வந்து அதிமுகவுடைய முக்கிய கோட்டைகளில் ஒன்று. ஆனால் போன இடைத்தேர்தலில் நம்ம பார்த்தோம், ஈரோடு ஃபார்முலான்னு ஒன்று உருவாக்குனாங்க, டூர் ஃபார்முலா, மண்டப ஃபார்முலான்னு. அதனால் இந்த எலெக்ஷன்லேயும் அது தொடரும். அதனால் இவங்க என்னன்னா நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் எலெக்ஷன் நெருக்கம், மக்களுடைய கோபம் ஒருவேளை நம்ம அதை பயன்படுத்தலாம், பிரச்சார களமாக மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிச்சால் இந்த இடைத்தேர்தலில் நிற்கலாம். என்ன கேட்டால் நின்று அது ஒரு பெரிய பிரச்சார களமாக மாற்றி அதிமுக தன்னுடைய இதை நிரூபிக்கணும். சில இதை வந்து கூட்டணி இப்போ தவெக நிற்கலைன்னா நாங்கள் அதிமுக ஆதரவு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு நிலைப்பாடோ ஏதோ பண்ணாங்கன்னா எடுக்க வாய்ப்பு இல்லை சொல்கிறேன்.
எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது
அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு இது இருந்தால் ஒரு அரசியலில் ஒரு பரபரப்பு வரும். அதனால் அதிமுக நின்று இதை பிரச்சாரமாக, ஏன்னா அடுத்து ஒரு ஆண்டு 1.25 வருஷத்துக்குள்ள தேர்தல் இருக்குன்றதுனால இது ஒரு பெரிய பிரச்சார களமாக அதிமுக பயன்படுத்தணும். அதை பயன்படுத்துறதை விட்டுட்டு நாங்கள் இதையும் புறக்கணிக்கணும்னா அது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு இது மாதிரி தான், சின்ன ஒரு பின்வாங்கல் சரிவு அந்த மாதிரி சொல்லலாம். அதனால் அதிமுக தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறான்னு தெரியல. ஏன்னா விக்கிரவாண்டி ஒரு முடிவு, அந்த முடிவு எல்லாத்துக்கும் பொருந்தணும்னு அவசியம் இல்லை. அதிமுக என்றால் இருமுனை போட்டின்றது கொஞ்சம் இதாகும். அதனால் மீண்டும் களம் சூடு பிடிக்கிறது, வாக்காளர்களுக்கு கொண்டாட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு பெரிய தலைவர் மறைந்திருக்கிறார். தமிழக அரசியல் களத்தில் congress உக்கு ஒரு இழப்பு. இன்னொன்று ஒரு பரபரப்பான தலைவர், கருத்துக்களை வலிமையாக வைக்கக்கூடிய தலைவர், சிவாஜி கணேசனுடைய ரசிகர், அவர் வழி வந்தவர், பெரியார் குடும்பத்தில் இருந்து ஒருவர் மறைந்திருக்கிறார் அப்படின்னா. ஒரு மகன் இருக்கிறார் நினைக்கிறேன் இப்போ அவருக்கு இன்னொரு மகன் இருக்கார்.
அதனால் தேர்தல் எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. சீட்டு யார் கொடுப்பாங்கன்னு, கொடுக்கலாமா?
மறுபடியும் அவர் ஃபேமிலிக்கே கொடுப்பாங்களா இல்லை வெளியில கொடுப்பாங்களான்றது தெரியல.